நீங்க செ- செந்தில்குமார் அண்ணன்.
நான் வந்து எனக்கு நேட்டிவ் வந்து திருவாரூர் தாங்க. எங்க அப்பாவும் கோமதி நாயகத்தோட அப்பாவும் கிட்டத்தட்ட ஒரு அறுபது வருஷம் எழுபது எண்பது வருஷத்துக்கு மேல ரெண்டு பேரும் நண்பர்களா இருந்தாங்க. அதாவது எங்க ஃபேமிலியில ஒரு ஆள் மாரி அவங்க, அவங்க ஃபேமிலியில நாங்க ஒரு ஆள் மாரி. அவர் வந்து இது மாரி கும்ப சிலை செய்யணும்னு வாங்க கும்பகோணம் போவோம் அப்படின்னா, அப்புறம் அவங்க நாங்க வரதுக்கு முன்னாடி அங்க சுவாமி மலையில ரெண்டு மூணு கடை பார்த்தாங்க. அதுக்கப்புறம் எங்க அக்கா பையன் வந்து இந்த மாதிரி கற்பக விநாயகர் போவோம் அங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. கொண்டு வந்து கடையை காமிச்ச உடனே கடையோட லுக்கை பார்த்த உடனே எங்களுக்கு பிடிச்சி போச்சு, வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் உள்ளுக்குள்ள போனோடனே அவங்களோட ரிசப்ஷன் ரொம்ப அருமையா இருந்தது. அவங்க வந்து ஒரு ஃபேமிலியோட இது பண்ணி மிங்கிள் ஆயிட்டாங்க எங்களோட, அப்படின்னு தான் சொல்லலாம். மிங்கிள் ஆகி நல்லபடியா விநாயகரை பார்க்கும்போதே அவ்வளவு அற்புதமா செஞ்சிருக்காங்க. நாங்க எதிர்பார்த்த அளவுக்கு மேல செஞ்சிருக்காங்க. நன்றி.
மாமா பத்தி கண்டிப்பா ஒரு வார்த்தை சொல்லணும். ஏன்னா மாமா சொன்ன மாதிரி இவங்க அப்பாவும், அதாவது தாத்தாவும் எங்க அப்பாவோட அப்பா எல்லாருமே அப்பவே இருந்து பழக்கம், ரொம்ப பழக்கம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல
ஐம்பது ஐம்பத்தி ரெண்டுல இருந்து பழக்கம். எல்லாம் முருக பக்தர்கள். எங்க அப்பாவும் சரி, இந்த மாமாவும் சரி, எங்களுக்காக அந்த உறவுக்காக வந்திருக்காங்க. அவங்க வந்த இடத்துல அவங்க கடையை கரெக்டா காமிச்சு, அது நம்ம விநாயகரோட அருள்னு வச்சுக்கோங்களேன், சாமி அருள், முருகன் அருள்.
அருண் ஆமா.
அதனால அந்த அந்த ஆசீர்வாதத்தோட நல்லா நல்லபடியா.